ஒரு முமீன் மறுமைக்காக தயாராக இருத்தல் என்று சொன்னால் இதைத்தான் பிரதானமாக என்ன செய்கிறது குறிக்கிறது என்பதை விளங்கக்கூடிய அமைப்பில் ஒரு சில விஷயங்களை நபித்தோழர்கள் தங்களது கடைசி கால பகுதிகளில் நிறைய கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் அவைகளில் கவனம் செலுத்தினாலேயே ஒருவர் மறுமைக்காக தயாராக இருக்கிறார் அந்த சிந்தனையில் இருக்கிறார் என்பதை அந்த நினைவும் அந்த செயல்பாடும் அந்த போராட்டமும் அவருக்கு என்ன செய்யும் எடுத்து சொல்லும் மறுமைக்காக தயாராக இருத்தல் என்பதை பொறுத்தவரைக்கும் ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாயி சலல்லா அலி வசல்லாம் அவரிடத்திலே வந்து கேட்கிறார் அல்லாவின் தூதரே இஸ்லாமிய சட்டங்கள் விளக்கங்கள் எல்லாம் எனக்கு நிறைஞ்சிட்டு எனக்கு ஒரு வார்த்தையை சுருக்கமா சொல்லுங்க நான் அதை செஞ்சால் அதை எல்லாத்தையும் எனது செய்த மாதிரி இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாயி சல்லாஹ் அலி வஸ்லாம் கேட்டதை பார்க்கிறோம் அதே போல் இன்னொரு நபித்தோழர் ரசூலாயி சல்லாஹூ அலி வசல்லாம் கேட்கிறார் எனக்கு ஒரு செய்தியை சொல்லித்தாருங்கள் நான் அதை பற்றி வேற ஆடத்திலும் கேட்கக்கூடாது அந்த அளவு சுருக்கமாக எனக்கு என்ன செய்ய ஒரு செய்தியை விளக்கமாகவும் சுருக்கமாகவும் எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொல்லிக் கொடுத்து நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இது போல மனிதர்கள் ஒரு முஃமின் மருமைக்கு தயாராக இருக்கிறான் என்பதை அவனுக்கு கணக்கு போட்டு பார்க்கக்கூடிய அமைப்பிலே எதை நபித்தோடர்கள் பிரதானமாக நினைத்தார்கள் மறுமேல இறைவனுக்கு முன்னால் நம்ம நிற்கிற நேரத்தில் எதை பிரதானமாக நினைத்தார்கள் என்பது நம்ம தெளிவாக இருக்க வேண்டும் உதாரணமாக நாமெல்லாம் தெரிந்த விஷயம் அவ்வளோமா நாளை மறுமேல் ஒரு அடியான் முதன் முதலாக விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றி அமலிஹி அது சரியாகிவிட்டால் அது சீராகிவிட்டால் ஏனைய எல்லா அமல்களும் என்ன செய்துவிடும் சீராகிவிடும் ஃபசதத் சாயிரு அமலிஹி அது கெட்டு போய்விட்டால் எல்லா அமல்களும் கெட்டு போய்விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் இப்போ இதிலிருந்து இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள எல்லோருக்குமே தெரியும் தொழுகை தான் பிரதானம் என்பது எவ்வளோ சட்டங்கள் படித்து விட்டாலும் எவ்வளோ விளக்கங்கள் தெரிந்து விட்டாலும் நாம் எல்லாம் ஏகத்துவம் இணை வைத்தலுக்கு அடுத்த இணை வைத்தலை விட்டு இறைவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்ற கொள்கைக்கு அடுத்ததாக ஒரு முன்னில் செய்ய வேண்டியது தொழுகை என்பதை எல்லோரும் புரிந்து வைத்திருக்கிறோம் இந்த தொழுகையில் கோட்டை விட்டுவிட்டு என்ன அமல்கள் செய்துவிட்டாலும் சரி நாளை மறுமையில் அது என்ன செய்ய போவதில்லை எந்த விதமான ஈடேற்றத்தையும் எங்களுக்கு தரப்போவதில்லை என்பதை விளங்கியதனால் நாங்கள் என்ன செய்கிறோம் தொழுகையிலே ஒரு கவனம் செலுத்துகிறோம் இதே போல பிரதானமான சில பகுதிகள் இருக்கின்றன மறுமையில் அவைகள் இழந்து போய்விட்டால் எந்த வகையிலும் வெற்றியை நம்ம என்ன செய்ய முடியாது எதிர்பார்க்க முடியாது அதை ரசூல் சுல்லால் இன்னொரு செய்தியில சொல்கிறார்கள் ஒரு மின் இறைவனது மன்னிப்புக்குரிய சான்சிலேயே இருந்து கொண்டிருப்பார் மறுமையில இறைவன் மன்னிக்கலாம் என்ற சந்தர்ப்பம் நெருக்கடி இல்லாத சந்தர்ப்பம் அவனுக்கு என்ன பாவத்தை செஞ்சாலும் இருக்கும் கொலை செய்யாத வரைக்கும் மாலம் யூசிப் தமன் ஹராமன் அதாவது ஒரு கொலை செய்து விட்டார் என்று சொன்னால் அந்த தீன்ல கிடைத்த அந்த அவருக்கு கிடைத்த அந்த சான்ஸ் இருக்குது அந்த சான்ஸ் அவருக்கு என்ன செய்து விடும் இல்லாமல் போய்விடும் நாளை மறுமையில் அவர் ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை சந்தித்து தான் வெற்றி அடைவதோ தோல்வி அடைவதோ என்கின்ற நிலை ஏற்படும் என்று ரசூல் சல்லா அலுவலிங்க சொல்றாங்க இந்த செய்திகள் எங்களுக்கு என்ன காட்டுதுன்னு சொன்னால் இஸ்லாம் நிறைய சட்டங்களை சொல்லி எங்களுக்கு வழி நடத்துகின்ற அதே நேரத்தில் சில இடங்கள் இருக்கின்றன அவைகளை நாம் பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் நம்ம தப்பி விடுவோம் சில இடங்கள் இருக்கின்றன அவைகளை செய்து விட்டோம் என்று சொன்னால் நாம் அழிந்து விடுவோம் இந்த இந்த விஷயங்களை கட்டாயம் நாம் என்ன செய்திருக்க வேண்டும் தெரிந்திருக்க வேண்டும் நபித்தோழர்கள் மார்க்கத்தை எல்லாம் படித்து மார்க்கத்தை எல்லாம் விளங்கி எல்லா விஷயங்களும் தெரிந்தவர்கள் கூட அந்த சில முக்கியமான விஷயங்களிலும் மிகவும் பிரதானமான கவனத்தை செலுத்தி நாங்கள் பார்க்கிறோம் அறிஞர் மார்க்க விளக்கம் உள்ளவர் மார்க்க சட்டங்களை அறிந்தவர் எப்படி மக்கள் அதாவது மக்களிடத்திலே சிறம் மிக பிரபல்யத்தை அடைந்தார்கள் என்று கேட்கிற நேரத்தில் அவர் சொன்னது எதை தெரியுமா தெரியுமாஸ் இஹ்லாஸின் மூலம்தான் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் இந்த பிரபல்யத்தை அடைந்திருக்கிறார்கள் இந்த இடத்தை சாது இதை கொண்டுதான் அவர்கள் தலைமைத்துவத்தை என்ன செய்தார்கள் மக்களுக்கு மத்தியிலே பெரிய இடத்தை அடைந்தார்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம் அவர்களுக்கு அவ்வளவு படித்து அவ்வளவு விளங்கி இருந்தாலும் கூட அவர் பெற்ற சுருக்கமான விளக்கம் எது இந்த அறிவு எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மனிதனை உயர்த்துவதே இஹ்லாஸ்தான் என்பதை அவரது அறிவு அவருக்கு என்ன செய்கிறது சொல்லிக் கொடுக்கிறது எனவே அன்புள்ள சகோதரர்களே கட்டாயம் மறுமைக்காக தயாராகுதல் என்பதில் நம்ம மார்க்கத்தை படித்தல் மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தல் மார்க்கத்தை விளங்குதல் என்ற எல்லா பகுதிகள் உள்ளடங்கினாலும் கூட சில பிரதானமான பகுதிகள் இருக்கின்றன அந்த பகுதிகளை பொறுத்தவரைக்கும் ஒருவர் மறுமைக்காக தயார் நிலையில் இருக்கிறார் என்பதை சொல்லக்கூடிய பகுதிகள் ஒருவர் மறுமைக்காக தயார் நிலையில் இருக்கிறார் என்பதை மக்களுக்கு மத்தியில் சொல்லக்கூடிய பகுதிகள் என்பதை நம்ம தெரிந்திருக்க வேண்டும் அதை சுருக்கமாக இந்த இடத்திலே நான் இந்த ஜும்மாவிலேயே சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன் அன்புள்ள சகோதரர்களே உண்மையிலேயே நாளை மறுமையில் ஒருவர் வெற்றி என்று நாம் கருதுவதை எதை இறைவனது விசாரணையின் பொழுது அவர் அடைகின்ற வெற்றி இறைவனுடைய மன்னிப்பை ஒருவர் பெற்றுக்கொள்ளல் யாரும் மன்னிப்பை பெறாமல் சொர்க்கத்துக்கு போக முடியாது எவ்வளவு பெரிய நல்ல மனிதராக இருந்தாலும் கூட மன்னிப்பை பெறாமல் என்ன செய்ய முடியாது சொர்க்கத்திற்கு போக முடியாது எனவே பிரதானமாக நாம் இரண்டாக நம்ம வாழ்க்கையை பிரித்திருக்கிறோம் ஒன்று நாம் செய்கின்ற கடமைகள் தவறுகள் என்பது மனிதர்களோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் படைப்புகளோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் ஹுக்கூக்குள்ளாபாதன் என்ன செய்கிறோம் சொல்கிறோம் இறைவனோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் ஹுக்கூக்கு அல்லாவோடு சம்பந்தப்பட்டவைகள் அப்படி என்று சொல்கிறோம் இந்த ரெண்டிலையும் ஒருவர் தவறு விடுவாராக இருந்தால் அந்த தவறுகள் தான் மறுமையில் எங்களை என்ன செய்கிறது அழிக்கிறது சொர்க்கத்தை விட்டு எங்களை தடுக்கிறது இதில் நம்ம அல்லாவுடைய விஷயத்தில் நாம் விடுகின்ற தவறுகளுக்கெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே தீர்வு என்ன பாவம் மன்னிப்பு இந்த உலகத்திலே அல்லாவுடைய விஷயத்தில் நாம் என்ன தவறு விட்டாலும் சரி அடியார்களுடைய விஷயத்தில் என்ன தவறு விட்டாலும் அந்த அடியார்கள் மன்னித்த பின்னாலும் யார் மன்னிக்க வேண்டும் அல்லா மன்னிக்க வேண்டும் இறைவனது விஷயத்தில் தவறு விட்டால் இறைவன் மாத்திரம் அதை என்ன செய்ய வேண்டும் மன்னிக்க வேண்டும் என்பதை இந்த மன்னிப்பு என்கின்ற பகுதி இருக்குது கோரல் இறைவன் எங்களை மன்னித்து விட்டானா என்பதில் கவனமாக இருத்தல் மன்னிப்பு தேடுதல் அதே போன்ற பரிகாரம் தேடுதல் இந்த விஷயத்தில் எங்களுக்குள்ள கவனம் நாளை மறுமைக்கு நாம் தயாராக இருக்கிறோமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது எது இறைவனது மன்னிப்பில் எங்களுக்குள்ள ஈடுபாடு இறைவனது மன்னிப்பில் எங்களுக்குள்ள நாட்டம் இறைவன் மன்னிப்பில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சி இறைவனுடைய இறைவனுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது இறைவனத்தில் அடிக்கடி நம்ம பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது எடுக்கக்கூடிய கவனம் இருக்கிறதே நாங்கள் மறுமைக்கு தயாராக இருக்கிறோமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது உண்மையிலேயே மிக இலகுவாக இறைவன் எங்களுக்கு தந்த ஒரு அம்சம் தான் இந்த பாவ மன்னிப்பு என்பது உடலை வருத்திக் கொள்ளாமல் நேர்ச்சை என்ற பெயர் நமது உடலை கஷ்டப்படுத்தி கொள்ளாமல் நாங்களே எங்களை அழித்துக்கொள்ளாமல் கொள்ளாமல் பாவ மன்னிப்பு என்பது கையை எடுத்து இறைவனத்திலே நீட்டு இறைஞ்சுவது மட்டும்தான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு எந்த உடல் வருத்தமும் இல்லை நம்மளை அழித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அல்லாஹுடைய சமுதாயத்துக்கு சொன்னூர் உங்களை நீங்களே கொன்று விடுங்கள் அப்ப அல்லாஹ் உங்களை மன்னிப்பான்னு சொல்லி அப்படின்னா என்ன ஒருவருக்கொருவர் வெட்டி நீங்களே அழிந்து அழித்துக் கொள்ளுங்கள் உங்களை அப்ப அல்லாஹ் என்ன செய்வான் மன்னிப்பான்னு சொன்னா இப்படி ஒரு தண்டனை அல்லாஹுத்தாலா எங்களுக்கு தந்தா நான் மன்னிக்கிறதுக்கு அப்படி எதுவுமே இல்லை கையேந்து யாருல எனது பாவத்தை மன்னித்து விடு என்று நாம் அழுவதும் பச்சாதப்படுவதும் தான் எங்களுக்கு மன்னிப்புக்காக தரப்பட்ட ஒரு பெரிய இலகுவான ஒரு வாயில் அல்லாஹு தாலாவே குரானிலே சொல்லி காட்டுகிறான் மக்காவுடைய சமுதாயத்தினர் இறைவனிடத்திலே அதாவது ரசூல்லாஹி சல்லா அலிசல்லாம் அவர்களுக்கு எதிராக அல்லாட்டு துவா கேட்கிறான் யாருக்கு எதிராக யாருக்குறேன் ரசுல்லாங்களுக்கு எதிராக அல்லாட்டு துவா கேட்கிறான் அல்லாஹு சொல்லி காட்டுகிறான் இது கால இன்கா நஹதா ஹூ அல் ஹக் கமின் இந்திக்க ஃபஹம் திரு அலைய ஹஜாரத் மினசம் அபினாபி ஆதாபின் அலி யாரெல்லாம் இந்த முகமது சொல்வதால் உண்மையாக இருந்தால் கல்மாரிய பொலி அல்லது ஏதாவது ஒரு தண்டனை கொண்டு எங்களை அழித்து விட அல்லாஹ்ட ரசூல்களுக்கு ஏதாவது துவக்க கேட்குறான் அல்லாஹ் அல்லாஹ் நபி நபிய அவர்களுக்கு ஏதாவது துவக்க கேட்குறான் அல்லாஹ அவங்களுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா உமா கானவுல்லாஹுலியோ அதிபஹும் அன் தஃபிஹீம் உமா கானுல்லாஹு அதிபஹும் புகமெஷ் அப்ரூ நபியை நீங்கள் அங்கே இருக்கும் காலமெல்லாம் நான் அழிக்க மாட்டேன் அவர்கள் பாவு மன்னிப்பு தேடும் காலமெல்லாம் நான் அழிக்க மாட்டேன் அவர்கள் இஸ்தார் செய்யும் காலம் எல்லாம் அவர்களை நான் அழிக்க மாட்டேன் அல்லஹுதால சொன்ன காரணம் என்ன இஸ்தேகார் பாவ மன்னிப்பு தேடுவது என்பது அதனாலதான் ரசோல்லி சல்லா அலுவலம் சொன்னார்கள் மாமின் அஹ்பில்லாம் உங்களில் எவருக்குமே அல்லாவை விட அதாவது அல்லாஹுரப்பு போல் காரணம் சொல்வதை பிடிக்கக்கூடியவரும் இல்லை நான் இதுக்காக செஞ்சுட்டேன் இப்படி செஞ்சிட்டேன் அதனால செஞ்சுட்டேன் இதனால செஞ்சிட்டேன் என்று காரணம் சொல்வது யாருக்கு மிகவும் விருப்பமானது இறைவனுக்கு மிகவும் விருப்பமானது அதனால இறைவன் பாவங்களை என்ன செய்யறான் மன்னிக்கிறான் என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே பாவ மன்னிப்பு தேடுதல் என்பதுதான் ஒரு மனிதன் அல்லாவுடைய விஷயத்திலே விடுகின்ற தவறுகள் குறைபாடுகள் பாவங்கள் இந்த எல்லா விஷயங்களிலும் அவர் உண்மையிலே மருமைக்கு தயாராக இருக்கிறார் என்ற பகுதியை உணர்த்தக்கூடிய ஒரு பகுதி இதுல வித்தியாசம் இருக்கலாம் நபிமார்கள் சகாபாக்கள் பெரிய பெரிய மார்க்கப்பட்டுள்ளவர்கள் சாதாரண மக்கள் பாவத்தில் மூழ்கியவர் என்று வித்தியாசம் இருக்கலாம் ஆனா அவங்க எல்லாருக்கும் ஒரே வாசல் அது பாவ மன்னிப்பு தேடுதல் என்பதுதான்